இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
மகிழ்ச்சியிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன என்று கேட்டால் அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். கொடை என்று அதை சொன்னார்கள். கொடுத்து மகிழ், ஈத்து உவக்கும் இன்பம் என்கிறான் வள்ளுவன். ஔவை பிராட்டி என்ன சொல்லுகிறாள்? கொடுப்பது என்பது ஒரு பிறவி குணம் என்கிறாள். நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் என்பது அவளுடைய பாடல் வரி. அப்ப கொடுப்பது என்பது மிக உயர்ந்த குணமாக நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். தமிழ் இலக்கியம் 7 வள்ளல்களை பேசுகின்றது. அதிலே பேகன் என்று ஒருவன், பாரி என்று ஒருவன், இவர்களை பற்றிய வரலாறு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். இவர்களுடைய செயல்களை கொடை மடம்னு பேசுகிறது. ஒரு மயிலுக்கு குளிருகிறதுன்னு பேகன் உணர்கிறான். இப்போ குளிர்னா என்ன செய்யலாம்? தான் போற்றி இருந்த விலை உயர்ந்த சால்வையை அந்த மயில் மேல் போர்த்தி விட்டு வந்து விட்டான் பேகன்னு கதை சொல்லுகிறது. அது மயிலுக்கு நல்லதா இல்லையான்னு அவன் நினைக்க தெரியல. அது படுற சங்கடத்தை பார்த்த உடனே கொடுக்கணும்னு தோணுச்சு. பாரியினுடைய வாழ்க்கையில முல்லைக்கு தேர் இந்த பாரி கதை என்ன? காட்டுக்கு போனா தேரை நிறுத்தி இருக்கக்கூடிய சமயத்துல முல்லை கொடி அப்படி வளைந்து தேரை தொட்டது. தேரை எடுத்தால் முல்லைக்கு சிரமமாக போய்விடும்னு தேரை நிறுத்திட்டு நடந்து வந்துட்டான். இது அவன் கதை. இதுல இன்னொரு நுணுக்கம் சொல்லுவார்கள். இப்படி நடந்து வந்த உடனே மக்கள் சில பேர் பேசினாங்களாம், இது எந்த விதத்தில் நியாயம், இப்படி தேரை விட்டுட்டு நடந்து வரான், இதெல்லாம் ஒரு பெரிய கொடைன்னு சொல்லிட்டுன்னு பேசினதுக்கு மந்திரி சொன்னானா, ரொம்ப நல்ல வேளைன்னு நினச்சிக்கோ, நல்ல வேளை கொடி சாஞ்சி தேரை தொட்டுது, அதனால தேரை நிறுத்திட்டு மன்னன் வந்துட்டான். இன்னும் கொஞ்சம் சாஞ்சி மன்னர் மேலேயே கொடி பட்டிருந்ததுன்னா நானே நிற்கிறேன்டா நீ போன்னு என்ன அமிச்சிருந்தாலும் அமிச்சிருப்பார் அவருன்னு சொன்னான். இப்படி ஒரு நுணுக்கம் சொல்லுவார்கள். கொடுப்பது ஒரு மகிழ்ச்சி. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எல்லாம் சரி சார், முதல்ல இருக்கணும் இல்லை, இருக்கிறவன் தானே கொடுக்க முடியும், பணம் இல்லாதவன் எப்படி கொடை கொடுக்க முடியும்? நம்முடைய முன்னோர்கள் அதான் சொன்னாங்க, கொடை என்பது பணத்தை கொடுப்பது என்பது மட்டுமல்ல, கொடைக்கு அடிப்படை மனம் என்றார்கள். பணம் இருக்கிறவன்லாம் கொடுக்கிறானான்னு கேட்டா இல்லை, மனம் இருக்கிறவர்கள் கொடுக்கிறார்கள். அப்ப கொடுக்கப்படுவது பணம் அல்ல, மனம். கர்ணன் மிகப்பெரிய கொடையாளி அப்படின்னு பேசுறோம். பீமன் ஒரு நாள் சொன்னானா, கர்ணன் பெரிய கொடையாளியா, அவன் துரியோதனன் பணத்தை தானே எடுத்து கொடுக்குறான், என்கிட்ட இருந்தாலும் நான் கொடுக்க மாட்டேமான்னு பீமன் சொன்னானா. இது ஒரு கிளைக்கதை பாரதத்தில்.
கண்ணன் என்ன சொன்னானா, சரி வா அப்படின்னு ரெண்டு பேரையும் பீமனையும் கர்ணனையும் ஒரு இடத்துக்கு கூட்டி போயிட்டு ஒரு பெரிய மலையை, பொன்னாலான மலை, முழுக்க கோல்டு, அப்படி ஒரு மலையை உருவாக்கி, இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்குள்ள பீமா இதை எல்லாருக்கும் கொடுக்கணும், அதெல்லாம் நான் கொடுத்துடலாம் அப்படின்னுட்டு வேண்டியவங்களாம் வாங்க கியூவில் நில்லுங்கன்னு சொல்லிட்டு பீமன் அதை வெட்டி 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 கொடுக்குறான். கொடுத்துக்கிட்டே இருக்கான். பொழுது சாஞ்சிடுச்சு, மலை பாதி கூட குறையல. உடனே பீமன் சொன்னால், பெரிய மலையாக கொடுத்துட்ட கர்ணா, அதனால தான் என்னால் வெட்டி கொடுக்க முடியல. அடுத்த நாள் கர்ணனை வர வச்சு அதை விட பெரிய மலையை உருவாக்குனான். உருவாக்கி, கர்ணா இதை இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்குள்ளே நீ கொடுத்து முடிக்கணும்னு. கர்ணன் அப்படியே பார்த்தான். அந்த பக்கம் ஒரு ஏழை ஒருத்தர் போயிட்டு இருந்தார், முதியவர். இந்தப்பா இங்கே வா, அந்த மலையை எடுத்துக்கன்ட்டு போயிட்டான் கர்ணன். இது பெரியவங்க சொன்னாங்க என்னன்னா, கொடுப்பது மனம், பணம் அல்ல. அப்புறம் இன்னொன்று வச்சுக்கோங்க, கொடுக்கணும்னா பணத்தை தான் கொடுக்கணும்ல, என்னுடைய அறிவை கொடுக்கலாம், என்னுடைய குணத்தை கொடுக்கலாம், என்னிடம் கற்றிருக்கக்கூடிய அறிவை நாம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட கொடை எதுவும் இல்லை. வாழ்க்கையில் இப்படிதான் நடக்கணும்னு நல்ல குணத்தை சொல்லித் தருகிறீர்கள் வைங்க, அதை விட கொடை இல்லை. அப்ப கொடுப்பது உயர்ந்ததுன்றது பணத்தை மட்டுமல்ல, அறிவை கொடுக்கலாம், நல்ல குணத்தை கொடுக்கலாம், நல்ல சிந்தனைகளை கொடுக்கலாம். அதுதான் மிகச்சிறந்த கொடையாக இருக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.